ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்புக்கு பாத்திரமானவர்களே, ஞானக்கடல் கருணாமூர்த்தி காருண்யத்தினுடைய பிறப்பிடம் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு குழந்தைகளால் உம்மாட்சி தாத்தா என்று இல்லந்தோறும் கொண்டாடக்கூடிய மகாபெரிய சுவாமிகளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பரிபூர்ணமாக நாம் பெற்றிருக்கிறோம். அதனால்தான் மழைவளம் சுரந்து மண்வளம் பெருகி எல்லோரும் இந்த மண்ணில் இன்புற்று வாழ்வதற்காகவே நடந்து தேய்ந்த பாதம் நம்முடைய மகாபெரிய சுவாமிகள். ஒரு மதிய வேளையிலே ஒரு கணவன் மனைவி மிகச்சிறந்த சிவபக்தர்கள் ராமநாதபுரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். இரண்டு நாளைக்குள் நடைபெறக்கூடிய சிவராத்திரி பூஜைக்காக ஊர் திரும்ப வேண்டும் என்று மாமியினுடைய இதயம் அந்த விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி பெறக்கூடிய மழைத்துளி எப்படி குமிழ்நீரை ஏற்படுத்துமோ அதுபோல இதயம் முழுக்க கேள்விக்கணைகளான கொப்பளம். சிவராத்திரிக்குள்ள நம்ம ஊருக்கு போயிடணும். சொ ஏன்னா ராமநாதபுரத்துல ரொம்ப உங்களுக்கு தெரியும், காசி விஸ்வநாதர் ஆலயத்துல சிவராத்திரி ரொம்ப பிரமாதமா கொண்டாடுவா. காளகஸ்தியில உண்டு, திருவண்ணாமலை எல்லா சிவத்தலங்களிலுமே இப்ப ரொம்ப சிவராத்திரி ரொம்ப இப்ப சமீபமெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப நான் சொல்றது குறிப்பிட்டு காளகஸ்தியிலலாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும், காசியில கேட்கவே வேண்டாம், திருவண்ணாமலை இப்படி. அதுல ராமேஸ்வரம் ஒரு குறிப்பிடத்தக்க இடம். பெரிய பாரம்பரிய ஆச்சாரிய குடும்பம். கணவன் மனைவி பெரியவா மேல பக்தி கொண்டவா. சிவராத்திரிக்கு முன்பு வந்திருக்கா. ஆனா பெரியவாளுடைய ஈர்ப்புனால இன்னைக்குள்ள பார்த்துட்டு இரவு புறப்பட்டு போயிடணும், ஏன்னா போனா தானே மறுநாளைக்கு மறுநாள் சிவராத்திரி. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த மாமி மனசு ஃபுல்லா அந்த சிவராத்திரி சிந்தனையோடய உள்ள அப்படி வந்திருக்கா, எல்லாம் பண்ணியிருக்கா. ஒரு மணி நேரமா மடத்துல நின்று இருக்கா. நடந்த செய்தி சத்திய உண்மை. பெரியவா பூஜை எல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சத்சங்கமா ஏதோ சில பேர் வந்து சிவராத்திரியை பத்தி பேசிட்டு இருந்திருக்கா. பெரியவா அடிச்சிருக்கா. சிவராத்திரியில நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும், நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி. யாரு பெரியவா? நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னுலாம் உண்டு.
இந்த வானாகி மண்ணாகி வடியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனேன்னு எம்பெருமான் நீரிலும் நெருப்பிலும் காற்றிலும் மண்ணிலும் கடலிலும் விண்ணிலும் இருக்கக்கூடிய அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கக்கூடிய பரம்பொருளை சிவராத்திரியில தரிசிப்பது ரொம்ப விசேஷம். எல்லாரும் இன்னைக்கு கோவில் பூஜையில செய்யறோம், அதுக்கு நித்திய பூஜைன்னு பேரு. அது தடைப்பட்டுட்டா பிரம்மோற்சவம் நடத்துறோம். பிரம்மோற்சவத்துடைய தடையையும் போக்குறதுக்கு பெருஞ்சாந்தி பெருவிழான்னு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம். ஆனா இந்த சிவராத்திரியோடைய சிறப்பு என்னன்னா, நாலு கால பூஜை நடக்கும். சாயந்தரம் ஆறுல இருந்து ஒன்பது, ஒன்பதுல இருந்து பன்னெண்டு, பன்னெண்டுல இருந்து மூணு, மூணுல இருந்து ஆறுன்னு இப்படி நாலு கால பூஜையை பார்க்கறது நேரா சொர்க்கம் கிடைக்கும். வெறும் சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சாதாரணமா சிவன் கோயிலுக்கு போகக்கூடாது. குளிச்சு சுத்தமான வஸ்திரத்தை உடுத்திண்டு ஒரு பெரிய புராணத்தையோ சிவபுராணத்தையோ எது நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க போய் சொல்லணும். அங்க வம்புலாம் பேசப்படாது, இடர்களை பதிகம் சொல்லணும். எதுவுமே சொல்ல வரலையா, பஞ்சாட்சரம் சொல்லுங்க, சிவாய நமன்னு எழுதுங்கோ, சொல்லுங்கோ, அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா ஓர் வில்வத்தை எடுத்து சிவார்ப்பணம்னு போட்டா அஸ்வமேத யாகம் செஞ்ச மாதிரி. அசுத்தமான உடையோட வில்வம் பறிக்க கூடாது, ஏன்னா மூணு இலையா இருக்கும். ஒரே ஒரு வில்வத்தை எடுத்து சிவனுக்கு போடுங்கோ. சாதாரண காட்டுல வந்த ஒரு வேட்டுவன் தன்னை புலி துரத்துறதுக்காக மரத்து மேல ஏறி தெரியாம விடியறதுக்குள்ள தூங்கிடக்கூடாதுன்னு தெரியாம போட்ட வில்வ இலைகள் கீழப்பட்டு உலகத்தின் பரம்பொருளாகிய எம்பெருமானுக்கு அவன் செய்த அந்த அற்புதமான சிவபூஜை, அந்த வில்வ அர்ச்சனையினால் சங்கநிதி பதுமநிதியை கொடுத்து இறைவன் ரட்சித்து வீடு பேறு கொடுத்தான்னா, தெரியாம செஞ்சாலே சிவபூஜைக்கு இப்படின்னா சிவராத்திரியை தெரிஞ்சு கொண்டாடினா எவ்வளவு பெருமை அப்படின்னு அன்னைக்கு சிவராத்திரியை பத்தி மடை திறந்த வெள்ளை மாதிரி பெரியவா சொன்னாலாம். அந்த மாமி ஏதோ தனக்கே பெரியவா பாடம் எடுத்து உன் மனசெல்லாம் சிவராத்திரியில இருக்கு, சேமமா நடக்கும்னு சொன்ன மாதிரி இருந்ததாம். அப்படியே நெடுஞ்சாங்கடையா நமஸ்காரம் பண்ணி ஆனந்த கண்ணீரோட ராமேஸ்வரத்துக்கு போய் ராமநாதபுர சுவாமிகளை சேவிச்சேன்னு அந்த மாமி சொல்றா. ஏன்னா பிறருடைய உள்ளத்தை அப்படியே ஸ்கேன் எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் பெரியவருடைய தவ வலிமைக்கு உண்டு. பெரியவரின் பெருமை மீண்டும் நாளை காலை காஞ்சி மகானில். வணக்கம்.